Praise Lord brothers and sisters. இன்னைக்கு வந்து நம்ம வந்து கவுன்சிலிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு பாஸ்டர் வந்திருக்காங்க. நம்ம அவங்களோட சேர்ந்து வந்து ஒரு கேள்வியோட தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். அந்த கேள்விக்கு நிச்சயமா ஆண்டவர் வந்து ஒரு நல்ல ஆலோசனை தருவார் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். நீங்க ஒருவேளை நீங்க கவுன்சிலிங் செஷன்ஸ்லாம் நீங்க இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட் இருக்கு, நீங்க அதுல பாருங்க. கிட்டத்தட்ட நிறைய வீடியோஸ் வந்து நிறைய கேள்விக்கான ஆலோசனை அதனுடைய பதில்களை வந்து நாங்க அதுல போட்டிருக்கோம். நீங்க நிச்சயமா வந்து பாருங்க, அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு என்ன கேள்வியோட வந்திருக்கோம் அப்படின்னா, நிறைய பேர் கேட்டுக்கிட்டான ஒரு கேள்விதான். நம்ம மக்களே, நம்ம சேனல்ல இருக்க மக்களே நிறைய பேர் கேட்டுக்கிட்டான ஒரு கேள்விதான். என்ன அப்படின்னா, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நான் ஜெபிக்கிறதான ஜெபங்களுக்கு ஆண்டவர் வந்து என்னுடைய காரியங்களுக்கு இதுக்கெல்லாம் ஆண்டவர் வந்து நிறைய பதில் கொடுக்குறாரு. ஆனா என்னுடைய குடும்ப நபர்கள் வந்து இன்னும் ரட்சிக்கப்படாம இருக்காங்க. பாவத்துல வேலை இல்லாமல், அவங்களுடைய நோய், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க ரட்சிக்கப்படாம, திருமணம் ஆகல, இதெல்லாம் வந்து நிறைய இருக்கு.
நோயில ரட்சிக்கப்பட, திருமணம் நடக்கல, குழந்தை பாக்கியத்துக்கு இருக்காங்க, வேலைக்காக இருக்காங்க அப்படின்னு.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனா அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், ஆனா ஏன் அந்த ஒரு ஜெபம் மட்டும் எனக்கு கேட்கப்பட மாட்டேங்குது?
இது நல்ல கேள்விதான், இது நல்ல கேள்வி. ஏன்டா அநேகர் கேட்கறதான நிறைய கேள்விகள் என்ன கேட்டிருக்காங்க.
ஆமா, கவுன்சிலிங்ல அவங்களுக்குமே நிறைய தெரியும்.
அப்போது பொதுவாக வந்து ஜெபம் வந்து நம்ம வந்து ஜெபம் கண்டிப்பாக ஜெபிக்கணும். மற்றவங்களுக்காக, மற்றவங்களுடைய சூழ்நிலைக்காக கண்டிப்பாக நம்பிக்கணும். அது குறிப்பாக நம்ம குடும்ப உறுப்பினர், தெரிஞ்சவங்க, நெருங்கினவங்களுக்காக கண்டிப்பாக ஜெபிக்கணும்.
அவங்களுடைய தேவைகளுக்காக நம்ம ஜெபிக்கணும்.
நம்ம ஜெபத்தை ஆண்டவர் பரிந்துரை தான் நம்ம ஜெபம், ரெக்கமெண்ட் தான் பண்றீங்க, இவங்களுக்காக நீங்க பண்ணுங்க செய்யுங்க. அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு பதில் கேட்டு அதுக்குண்டான தேவ தூதர்களை அனுப்புவார். என்ன விஷயம், அவங்களுக்கு உண்டான எந்த கோணமான வழி இருந்ததுன்னா அதை செவ்வையாக்கி அதுக்கு ஒரு மார்க்கத்தை கொண்டு வருவார். எப்படி கொண்டாடுவார்னா, அவங்க வாயாலே ஏசப்பா நீங்க எனக்கு தாங்கன்னு சொல்ல வைப்பார். அந்த இடத்துக்கு கொண்டாடுவார்.
அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நம்ம ஏன் இதுல தாமதம் ஆகுது அப்படின்னு சொன்னா, அவங்க வாயால இயேசு தான் எனக்கு தெய்வம் அப்படின்னு சொல்லுகிற வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். அவங்க என்னைக்கு வாய் திறந்து நீங்க தான் எனக்கு எல்லாமே ஆண்டவர், இனிமே நீங்க தான், நான் எல்லாமோ சுத்தி சுத்தி பார்த்துட்டேன், இனிமே நீங்க தான் இந்த உலகத்துக்கு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லும் போது வழிவாசல் திறந்து கொடுத்து உடனடியாக அவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த காரியத்தை உடனே செஞ்சு கொடுத்துருவார். இது ஏன்னா ஆண்டவருடைய மகிமை வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன்ட்டார். என் மகிமையை வேற யாருக்கும் வேறொருக்கும் கொடேன், நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு நீங்க வந்து ஜெபம் பண்ணுவீங்க, ஒரு குழந்தைய, ஒரு உதாரணத்துக்கு குழந்தைக்காக நீங்க ஜெபிக்கிறீங்க, உங்க அக்கா, ஆமா உங்க அக்காவுக்காக ஜெபிக்கிறீங்கன்னு வைங்க, எல்லா தங்கச்சிக்காக அண்ணனுக்காக இப்படி ஜெபிக்கிறீங்க.
அவங்க குடும்ப நபர்ல யாரோ ஒருத்தவங்க.
நீங்க ஜெபிக்கிறீங்க, ஜெபத்துல ஆண்டவர் கொடுத்துட்டாருன்னு வைங்களேன், அந்த சம்பந்தப்பட்ட நபர் என்ன செய்வாங்க தெரியுமா? நீங்க ஜெபிச்சு தான் நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவர் தான் உனக்கு கொடுத்தான்னு சொன்னேன்னா, யாரு இயேசு கிறிஸ்து? இயேசு கிறிஸ்துன்னா யாருங்க?
நான் எல்லா சாமியும் நான் கும்பிட்டேனே சொல்லுவாங்க.
நான் வந்து கும்பிட்டு மொட்டை போடுறேன்னு சொன்னது வேற ஒரு இடம். அங்கதான் நான் போய் மொட்டையை போடுவேனே ஒழிய, அங்கதான் நேர்த்தி கடனை பண்ணுவேனே ஒழிய, இயேசு கிறிஸ்து நான் போய் கேட்கவும் இல்லை, நான் ஒரு நாள் நான் போகலையே, நான் எப்படி நம்புவது அப்படின்னு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதை நான் நட்சத்திலே நாங்கள் பார்த்துருக்கோம், நிறைய பார்த்துருக்கோம், நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன்.
நிறைய பாத்துருக்கோம். நான் காலேஜ்லாம் படிக்கும் போதுமே நிறைய பாத்திருக்கேன். ஒரு சில பேர்லாம்
அப்படி அதனால தேவன் வந்து அவங்க வாயால நான் ஏசப்பா எனக்கு இது உதவி செய்யுங்க, இதுல எனக்கு குறையா இருக்கு, எனக்கு இந்த ஆசீர்வாதம் தாங்க, எனக்கு திருமணம் ஆகிறதுக்கு தடையை உடைங்க, எனக்கு நல்ல வேலை கொடுங்க, என் பாவத்துல என்னை மன்னிங்க, என்னிலிருந்து விடுதலை ஆக்குங்க, என் நோயை வைக்காங்க, நான் ரட்சிக்கப்படணும், பரிசுத்தமாகணும் அப்படிங்கிற விஷயத்தை என்ன செய்யணும், அவர்கிட்ட ஒப்படைக்க கேட்கிறவனுக்கு. இப்போ ஏன் நான் ஒரு காலத்துல பாவத்துல இருந்தேன், பார்த்துருந்தேன். ஆனா 7 வருஷமா எங்க மனைவி ஜெபிச்சாங்க. உண்மை, எங்க மனைவி ஜெபத்தினாலதான் நான் இன்னை வரைக்கும் அன்னைக்கு அந்த ரட்சிப்புக்கு வந்த பாதுகாப்பு வந்து ரட்சிப்பு வந்தது.
அந்த 7 வருஷமும் பாதுகாப்பா இருந்தது வந்து உண்மை.
ஆனா எனக்கு ரட்சிப்புன்னு என்னைக்கு வந்துச்சுன்னா நானா கதறினேன்.
அது உண்மை.
அந்த இடத்துக்கு ஆண்டவர் கொண்டாந்தார். அந்த 7 வருஷ ஜெபம் வந்து நானா ஏசப்பா நீங்க தான் என்னை விடுதலை ஆக்குறதுக்கு வேற வழி இல்லை, என்னை தூக்குங்க, நான் சாக்கடையா இருக்கேன் அப்படின்னு நான் அந்த கதற வேண்டிய இடத்துல ஆண்டவர் கொண்டாந்தார். அந்த கதறல் கேட்டு ஆண்டவர் விடுதலை ஆக்குனார்.
நீ ஒருவேளை ஒரு சில நேரம் நீங்க அவங்ககிட்ட கூட சொல்லி பாருங்க, நீ எல்லா சாமியும் நீங்க எல்லாமே எல்லா பக்கமும் போயிட்டு வந்துட்டீங்க. எல்லாருமே அவங்க வந்து ஒரு எடுத்தோடனே சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து உங்ககிட்ட நான் எல்லாம் என்னன்னாலும் பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு இப்ப என்னன்னே தெரியல, நான் இதுகள் இது இந்த கோயில் விஷயம்னாலும் நான் நிறைய பண்ணிட்டேன், ஆனா எனக்கு தெரியலன்னு சொல்லும் போது நீங்க சொல்லுங்க, நீங்களே வாயை திறந்து உங்க மனசுல இருந்து ஏசப்பாவை நீங்க நோக்கி கூப்பிடுங்க, ஆண்டவர் உங்களுக்கு குடி வைப்பார். அந்த மாதிரி ஐடியாஸ் கொடுங்க.
ஆனா
அவங்களுக்காக நீங்க தனிப்பட்ட முறையில ஜெபிக்கிறத நீங்க ஜெபிங்க. ஆனா ஆண்டவர் அவங்களுக்குன்னு ஒரு நாள் அவங்க வாயாலே இருந்து சொல்லணும் அப்படின்னு தான் ஆண்டவர் வந்து விருப்பப்படுவார்.
ஆமா, அதே சமயம் 10ல ஒரு நாள் 11 சொல்லக்கூடாது. நான் இயேசுவையும் நினைக்கிறேன் இங்கேயும் நினைக்கிறேன் அப்படின்னு அது கிடையாது.
ஆமா, அப்படி அது கிடையாது.
எல்லாத்துக்கும் இப்ப அந்த 10 தெய்வத்தையும் ஒரு பக்கம் வச்சுக்காங்க, இயேச ஒரு பக்கத்துக்கு வைங்க. 10 தெய்வத்துட்டு கேட்கலன்னு வைங்களேன், அப்படியே தூர வச்சுட்டு இயேசுட்ட மட்டும் கலங்க.
கம்ப்ளீட்டா வாங்க.
ஏன்னா நாளைக்கு உங்களுக்கு விடுதலை ஆகும்போதே யாரு செஞ்சாங்கிறது தெரியாது, புரியுதா?
தெரியாது.
இந்த 10 பேர் என்னால எனக்கு ஒண்ணுமே செய்யலை, எனக்கு ஒண்ணுமே செய்யலை அப்படிங்கும்போது 11வது நபர் இன்னைக்கு இவர் செஞ்சுதான் எனக்கு அந்த கட்டை உடைச்சாரு அப்படிங்கிற விடுதலை நம்ம பார்க்கலாம்.
இன்னொன்னு ஜெபிக்கிற நம்மளுமே வந்து எப்படி ஜெபிக்கணும் அப்படின்னா, ஆண்டவரே அவங்களுடைய முக்கியமா அவங்களுடைய தேவைகள் இதெல்லாம் தாண்டி அவங்க ரட்சிப்புக்காக நம்ம ஜெபிக்கணும்.
அதுதான் அவங்க ரட்சிக்கப்படும், அவங்க கண் திறக்கணும், அவங்க கண்ணு திறக்கணும்.
ரட்சிச்சுட்டாங்கன்னா வழி கிடைச்சிரும், அவங்களுக்கு எல்லாமே சொல்யூஷன் கிடைச்சிரும். ஏன்னா நம்மளும் ரட்சிக்கப்படாம இருந்தோம், நம்ம ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நமக்கு நம்மளுடைய கண்கள் திறக்கப்பட்டு நிறைய ஆசீர்வாதங்கள் வாங்கியிருக்கோம். அந்த ரட்சிப்பு நிமித்தமா தான் நம்ம அவருடைய ரத்தத்துக்குள்ள வந்து அவருடைய பிள்ளையா நம்ம இருக்கோம்.
பரிசுத்த பவுல சொல்றாரு, உன் சுய இனத்தாரிடம் வந்து அந்நிய ஜனத்தாரிடம் வந்து விடுதலையாக்கி அவர்கள் கண்கள் திறக்கும்படியாக நான் அவற்றை அனுப்புறேன். அப்போ நம்மளை வந்து ஆண்டவர் மற்றவங்களுடைய கண்கள் திறக்கும்படியாக தான் நம்மளை வச்சிருக்காரு. ஆண்டவர் விடுதலையாக்கி நம்மளை ரட்சிப்புக்குள்ள கொண்டாந்துருக்காரு. அவங்க கண்ணு திறக்கணும் மெயினா. அவங்க அந்த ரட்சிப்பின் கண் திறந்தா மட்டும்தான் மற்ற எல்லா ஆசீர்வாதமும் கூட கிடைக்கும்.
கண்டிப்பா ரட்சிக்கப்படுற புதுசுல ஆண்டவர் நிறைய ஆசீர்வாதங்கள் தருவார். அதுல அவங்களுக்கு இருக்க அந்த தேவைகள், அந்த வேலையோ இல்ல அந்த குழந்தையோ அவங்களுடைய திருமணமோ அதெல்லாம் ஆண்டவருக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆண்டவருக்கு விஷயமா அவங்க ரட்சிக்கப்படணும் தான்.
நான் வந்து 18 படிச்சு முடிச்சு 18 வருஷம் கழிச்சு நான் அரசாங்க வேலை கிடைச்சது. நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால தலைகீழ நின்று பார்த்தேன் அரசாங்க வேலை. நிறைய காசு செலவு பண்ணேன், கொடுத்தேன், ஏமாத்திட்டாங்க, எல்லாமே செஞ்சாங்க. ஆனா நான் ரட்சிக்கப்பட்ட பிறகு ஆண்டவர் எனக்காகவே ஒரு சட்டத்திட்டம் போட்டு நான் போய் ஜாயின் பண்ணிட்டு உடனே அடுத்த மாதமே அந்த சட்டத்திட்டத்தை தூர எடுத்துட்டு, அதை எனக்காகவே அந்த சட்டத்திட்டத்தை போட்டு நான் ஜாயின் பண்ண வச்சுட்டு ஒத்த பைசா இல்லாம ஆண்டவர் செஞ்சார்.
ஒத்த பைசா இல்லாம
அதாவது பிரதான ரட்சிப்பு என்னைக்கு கிடைக்குதோ அன்னைக்கு வழிவாசல் அதுக்கு என்ன வேணா ஆண்டவர் பண்ணுவார், சட்டத்திட்டத்தை மாத்துவாரு, என்ன வேணா பண்ணிடுவார். அதுதான் ரொம்ப முக்கியமானது.
இந்த ஒரு ரகசியம் வந்து நம்ம ஜெபிக்கிறதா நம்மளும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா அவங்க கிட்ட அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. அவங்களுடைய ரட்சிப்பு வந்தாலே அவங்க இதெல்லாமே கூட வந்து
நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, எங்க ஐயோ என் கணவர் ரொம்ப கடன்ல இருக்காங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க, எப்படியாவது கடன்ல இருக்கிறாதான் உண்மைதான். அந்த கஷ்டத்துக்கு அவர் கேட்டார்னா அதுல இருந்து விடுதலை கிடைக்கும். இல்லைன்னா நீங்க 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 கேட்கறதுனால, கணவருடைய பிரச்சனைக்காக நீங்க கேட்கறதுனால ஆண்டவர் நினைச்சுவார்னா அவருக்கு இயேசுதான் செஞ்சிருக்கான்னு தெரியுமா அப்படிங்கிறது தெரியணும் முதல்ல.
உங்களுடைய ஜெபங்கள் கேட்கப்படும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்து.
கேட்கப்படும், அதுல மாற்றுக்கட்டு பாதுகாப்பு இருப்பாரு, நஷ்டங்களை வர விடாம பாதுகாத்து இருப்பாரு, எல்லா தீமை எதுவும் கிட்ட வராத அளவுக்கு அவர் பெரிய பாதுகாப்பை கட்டளை இடுவாரு. அதே சமயம் அவர் வந்து இயேசு தான் என்னை நடத்துறாருன்னு அறியும்படியாக அறியும்படியாக அவர் நினைக்கணும்.
அதனால வந்து நீங்க நிறைய நீங்க நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும் போது கூட நீங்க அவங்கள்ட்ட வந்து சொல்லி பாருங்க, இவ்வளவோ கஷ்டப்படுறீங்க, எல்லாமே பண்றீங்க, ஒரு சான்ஸ் ஆண்டவருக்கு வந்து கம்ப்ளீட்டா கொடுத்து பாருங்க. நீங்க அந்த மாதிரி எல்லாம் நல்லா ஃப்ரீயா இருக்க நேரம் கஷ்டத்துல முக்கியமா ஏன்னா கஷ்டத்துல இருக்கும்போது ஒரு மனுஷன் வந்து ஒருத்தவங்களை நம்மள தேடல அப்படின்னா அவங்க நல்லா இருக்கும்போது அவங்களால தேடவே முடியாது.
அவர் ஃப்ரீயா இருக்கும்போது அவங்ககிட்ட பேசுங்க. நீங்க எப்படி தேடுவாங்க? எப்படி தேடுவாங்க? கஷ்டத்துல இருக்கும்போதே இயேசுவை தேடலன்னா அப்ப வந்து நல்லா இருக்கும்போது எப்படி தேடுவாங்க?
தேடல அப்படின்னா நல்லா இருக்கும்போது நம்ம அவங்களுக்கு
எல்லாரும் அப்படி சொல்லுவாங்க, நீங்க விடுதலை வாங்கி கொடுத்துட்டா இயேசுவை தேடுவாங்க. ஒரு காலம் அப்படி செய்ய மாட்டாங்க,
விடுதலை வாங்கி கொடுத்துட்டு அப்படி இல்லை, விடுதலை இருக்க நேரமே ஏசப்பா அப்படின்னு சொல்லி கதறாத மக்கள் விடுதலை வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் சொல்ல மாட்டாங்க. அந்த ஒரு ஒரு இது வந்து யாருக்குமே இருக்காது.
சொல்லவே மாட்டாங்க.
பொதுவா அது மனிதனுடைய இயல்பு தான். சோ நீ ஒரு கஷ்டத்துல ஒரு வேலைக்கோ எதுக்கோ ஒண்ணு நீ கஷ்டப்படுறதான அந்த மக்கள்கிட்ட கஷ்ட நேரத்துல நீ ஏசப்பா நோக்கி கூப்பிடுங்க.
ஏன் ஆண்டவர் நோக்கி ஆபத்துல உதவி செய்யறது இயேசு கிறிஸ்து தான்.
உம் உம்
பைபிள் நிறைய வசனம் இருக்கு ஆபத்துல, சங்கீதத்துல நிறைய இருக்கு ஆபத்துல, எரேமியால இருக்கு. ஆனா நீங்க வந்து ஆபத்துல நீங்க கூப்பிடும் போது தேவன் விடுவிக்கிறார்.
உம்
அந்த ஆபத்துல நீங்க ஏசப்பாவை தேடி நாடி ஓடி வரும்போது தேவன் விடுவிக்கிற தேவனா இருக்கிறார்.
இதுதான் வந்து
உங்க அதே சமயம் நீங்க அதுக்காக ஜெபிக்க கூடாம இருக்கக்கூடாது. நீங்க ஜெபிக்கணும், அது உங்க கடமை.
அது நம்ம பரிந்துரை பண்றது.
நீங்க அவங்களுக்காக பரிந்துரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் ஆண்டவர் கிரியை செய்ய முடியும்.
ஒரு சூழ்நிலை ஆண்டவர் ஏற்படுத்துவார். அப்பதான் அந்த மக்களுக்கு ஒரு வழிவாசல ஒரு ஒரு இக்கட்டு அந்த ஆபத்து நுனி பாயிண்ட கொண்டு வந்து விடுறதே ஆண்டவர் தான். அப்பனாதான் அவன் அந்த நிமிஷத்துலயாச்சும் அவன் நம்மளை நோக்கி கூப்பிடுவானான்ட்டு. சோ அந்த சூழ்நிலை ஏற்படுத்துறதுக்காகவே நம்ம ஜெபிக்கணும். அதனால ஒருவேளை இத்தனை நாள் கூட ஆண்டவரே அவங்க ரட்சிக்கப்படாத நபருக்காக இந்த தேவைக்காக மட்டும் நீங்க ஜெபிக்கிறதை தாண்டி நீங்க வந்து அவங்களுடைய ரட்சிப்புக்காக நீங்க ஜெபிக்கும் போது இதெல்லாமே உங்களுக்கு வந்து கூட வரும். சமயம் கிடைக்கும் போது நீ அந்த மக்களுக்கு வந்து எப்ப நீ ஆண்டவரை கூப்பிடு அப்படின்னு சொல்லி ஏசப்பா நீ மனசார கூப்பிடு அப்படின்னு நீங்க அவங்களுக்கு வந்து ஒரு புத்தி சொல்லுங்க. நிச்சயமா வந்து அவங்களுக்கு ஒரு பெரிதான ஒரு ரட்சிப்பும் கிடைக்கும், ஒரு ஆசீர்வாதமும் கிடைக்கும்.
ஆசீர்வாதமும் கிடைக்கும்.
இந்த கவுன்சிலிங் செஷன் வந்து உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க சுவாசிக்கிறோம். நிறைய பேரு நிறைய prayer ரெக்வஸ்ட் வரும். இப்படிதான் prayer ரெக்வஸ்ட் வரும். அவங்களுடைய ரட்சிப்பை தாண்டி அவங்களுடைய மித்த தேவைகளுக்கு மட்டும் வரும் சம்பந்தப்பட்டவங்க.
ஆமா,
அப்பெல்லாம் வந்து நாங்க சொல்ற விஷயங்கள் எல்லாமே இதான், கவுன்சிலிங் கொடுக்குற ஒரு விஷயமே தான். அதனாலதான் நாங்க இதை ஒரு வீடியோவா போட்டோம்னா நிறைய மக்களுக்கு இது பிரயோஜனமா இருக்கு அப்படின்னு நாங்க நினைச்சோம்.
பிரயோஜனமா இருக்கும்.
அதனால இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு ரகசியம் தெரியாம நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இது பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.